சிங்கம்புணரி பெரியகடை வீதியில் பாத யாத்திரையாக வந்த 108 மைல் காவடிகள் ஆட்டம் பாட்டத்தின் கண்கொள்ளா காட்சியை கண்டு பக்தர்கள் பரவசம். சிங்கம்புணரி வழியாக அழகர்கோவில் பழமுதிர்ச்சோலை நோக்கி காவடிகள் பயணம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் பெரியகடை வீதியில் 108 காவடிகள் ஆட்டம் பாட்டத்துடன் மயில் காவடி எடுத்து ஆடிப்பாடி சென்றது பொதுமக்கள் பக்தர்களிடையே பரவசத்தை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் திருமுருகன் வார வழிபாட்டு சபையைச் சேர்ந்த பக்தர்கள் மதுரை மாவட்டம் அழகர் கோவிலில் அருள்பாலிக்கும் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருமுருகப் பெருமானை தரிசிக்க 50வது ஆண்டாக மயில் காவடியுடன் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் நாள் சனிக்கிழமை இலுப்பூர் பொன்னாசிநாதர் கோவிலில் இருந்து புறப்பட்டனர். மூன்றாம் நாள் பயணமாக சிங்கம்புணரி வந்து சேர்ந்த இந்த காவடிகள் சேவுகப் பெருமாள் ஐயனார் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு இன்று மாலை சிங்கம்புணரி பெரியகடை வீதியில் 108 காவடிகள் ஆட்டம் பாட்டத்துடன் பக்தர்கள் மனம் உருக முருகன் பாடல் பாடினர். மயில் காவடியுடன் பக்தர்கள் ஆடியது பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றது. கொட்டு மேளம் முழங்க சலங்கை சத்தம் விண் அதிர ஆட்டம் பாட்டத்துடன் ஆடி வந்த 108 காவடிகளின் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை அன்று காவடிகள் அழகர் கோவிலில் அருள்பாலிக்கும் பழமுதிர்ச்சோலையில் திருமுருக பெருமானின் சன்னதியை சென்றடைந்து அங்கு 36 வகையான விசேட அபிஷேக ஆராதனைகள் செய்து தங்களுடைய காவடிகளை சமர்ப்பித்து இந்த குழுவினர் வழிபாடுகளை நிறைவு செய்ய உள்ளனர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா இலுப்பூர்லேருந்து திருமுருகன் வார வழிபாட்டு சபையிலிருந்து 108 காவடிகள் முழங்க அருள்மிகு பொன்னையா பிள்ளை அவர்களுடைய ஆசியோடும் முத்துவிநாயகருடைய சீரிய தலைமையில் 5 நாள் பயணமாக எங்களுடைய பழமுதிர்சோலை பாத யாத்திரை இன்று மூன்றாவது நாளாக சிங்கமுனை வந்தடைந்தோம். காலையில் 8 மணியில் வந்தடைந்து சிறப்பு 11 மணிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று சிறப்பு பூஜைகள் முழங்க அன்னதானம் முடிஞ்சு இப்ப இன்றைய எங்களுடைய தங்கள் வந்து வஞ்சி நகரம், நாளைக்கு பழமுதிர்சோலை வென்று சென்றடைவோம். 108 காவடிகள் முழங்க. இது 50வது வருடம் ஆண்டு பாத யாத்திரை விழா, பொன் விழா வந்து 50வது வருடம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.